வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன மகாநதியில் பார்க்கலாமா? இங்கே விஜயும் காவேரியும் வந்து அப்படியே ஹாப்பியாக வந்து பேசினே போகிற டைமில் விஜய் வந்து சொல்லுவார், இந்த வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல காவேரி. அவன் நம்ம அவங்க கூட சேர்ந்துன்னு நம்மளே வந்து கெட்டவங்க மாதிரி பேசுகிறான்னும் போது, இல்லைங்க வெண்ணிலா நல்ல பொண்ணாக தான் இருந்தாங்க. இதில் ராகினியெல்லாம் உள்ளே நுழைஞ்ச உடனே அவளோட மெயிண்டியே மாற்றிட்டாங்க. எனக்கே அவளை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படி உடம்பு சரியாத பொண்ணை இவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டோமேன்ட்டு நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவள் வேறு உங்களை கையை பிடிச்சா பாரு, கையை ஏறின்ட்டு கன்னத்துலேயே ஒன்று கொடுத்தேன் பாரு, அது வேறு என்னால் மனசே கேட்கலங்க போது, பின்ன அப்போ புருஷனை போய் யார் பொண்ணாவது ஒன்று கையை பிடிச்சா பின்ன பொண்டாட்டிக்கு எப்படி கோபம் வரும்ன்ட்டு அப்படியே விஜய் வந்து உண்மையான விஜய் பேசுகிற மாதிரி அப்படியே ஓவர் ஆக்ஷன் பண்ணுறாருங்க விஜய். நல்லா தான் இருந்துச்சு விஜய் அந்த மாதிரி நடிக்கிறதெல்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு காவேரி வந்து சொல்லும், சும்மா எப்போ பாரு என்னோட விஜய் என்னோட விஜய்னா இப்போ நான் வித்துட்டா இருக்கிறேன் என்னோட விஜய்.